ரெண்டு துறவி ஒன்னுக்கு இருபது வயசு ஒன்னுக்கு பதினேழு இளம் துறவிகள் ஒரு மிகப்பெரிய வேலையை முடித்து விட்டு தன் ஆசிரமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல போனா ஆசிரமத்துக்குள்ள நுழைய முடியாது அது கூட பிரச்சனை இல்லை வெளியில தூங்கிக்கலாம் அந்த ரெண்டு இளம் துறவிகளுக்கு என்ன பிரச்சனைன்னா தான் உள்ள போகல ஆறு மணிக்கு முன்னால குரு சாப்பிட மாட்டார் ஆறு மணிக்கு அவர் இந்த இரண்டு சிறிய இளம் துறவிகளோடு தான் முன்பார் வேகமாக ஓடுறாங்க எப்படி போனாலும் சூரியன் அஸ்தமிச்சிரும் அதனால சின்ன துறவி சொன்னாராம் பெரிய துறவி கிட்ட வேகமாக போனா அங்க போய் சேர முடியாது எவ்வளோ ஓடுனாலும் சேர முடியாது ஒண்ணு செய்யலாம் குறுக்கால போனம்னா போயிடலாம் குறுக்காலையா குறுக்காலெல்லாம் போகலாது ஏன் பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிற துறை இருக்கு அங்க போயாது எப்பா அவங்க பாட்டுக்கு அங்க குளிச்சுட்டு இருக்கிறாங்க நமக்கு என்ன நாம இந்த பக்கம் ஓடி வேகமா போயிடலாம் இல்ல வர முடியாதங்க இருபது வரலாம் வானி இழுத்துட்டு போகுது பதினேழு போயிட்டாங்க போகும்போது அங்க துறை நிறைய பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிறாங்க குளிச்சுட்டு இருந்ததை பார்த்த உடனே மேல் துண்டை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டே ஓடுறது இருபது பதினேழு ஒரு பன் சந்தர்ப்பமும் ஒன்றும் பெருசா அது வந்து நினைக்கல அப்படியே அது அது பாட்டுக்கு வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு துபீர்னு ஒரு சத்தங்க எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்தபடி ஒரு பொம்பளை பிள்ளை துறைக்குள்ள விழுந்துருச்சு நேரா இந்த ரெண்டு பேர்ல இந்த சின்ன சாமி இருக்குல்ல அது சொல்லுச்சு பெரிய சாமி கிட்ட கொஞ்சம் நில்லு அந்த பிள்ளை விழுந்துருச்சு சத்தம் கேட்டுச்சு இல்லையா ஐயோ காப்பாத்து காப்பாத்து சொல்லி நான் போய் காப்பாத்திட்டு வரேன் பெரிய சாமி சொன்னாரு இங்க பாரு அது பொம்பளை பிள்ளை நாம தவத்துல இருக்கோம் தொட முடியாது நீ வா அவங்க வேற யாரையாவது காப்பாத்துங்க வேறு யாரை இல்லையா நாம தான் யா காப்பாற்றணும் இரு யான்னு சொல்லிட்டு போய் குதித்து அந்த பொம்பளை பிள்ளையை தூக்கி கரையில் சேர்த்து அதுக்கு ஃபஸ்ட் எய்டெலாம் பண்ணிட்டு கிளம்புறார் இந்த பெரிய துறவி இருக்கார்ல அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார் பார்த்துட்டு சொன்னார் நீ எத்தனை எத்தனை மாதம் ஆச்சு வந்து பதினஞ்சு வயசில் வந்த ரெண்டு வருஷம் இல்லை தீக்ஷை வாங்கிட்டல அவ்வளோதான் பொம்பளை பிள்ளைய தொட்டுட்ட குளிச்சுட்டு இருந்தா தூக்கிட்ட முடிஞ்சு போச்சு முடிஞ்சது உடனே உடனே சொன்ன இங்க பாரு அதெல்லாம் இல்ல அது வேற வழி இல்ல அது ஒண்ணும் மனசுல நினைக்காத வா சீக்கிரம் போகலாம் டைம் ஆகுது சீக்கிரம் போலாம் சீக்கிரம் ஓடிக்கிட்டே இருந்து இவன் சொல்லிக்கிட்டே வர்றாங்க ஒரு எல்லையில போய் நிக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான் துக்குனியாடா பொம்பளை பிள்ளைடா தொட்டி ஆடா இப்படி போட்டு இப்படி போய் எல்லாம் தூக்கிட்டு வந்தா என்னென்னமோ சொல்கிறான் ஆடை இல்லாமல் வேற இருந்தாடா எல்லாம் வந்துருச்சு ஆசிரமத்துக்குள்ளே நுழையணும் சின்ன சாமி சொன்னது தாங்க வார்த்தை சொன்னாரா இல்லை உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு இல்லை இல்லை நீ பொம்பளை பிள்ளையை தூக்குன தொட்டன ஆமா தொட்டேன் தூக்குன கரையிலேயே இறக்கி விட்டுட்டேன் நீ இன்னும் சுமந்துக்கிட்டே இருக்க இறக்கி விடு உள்ள போலாம் நம்மில் பல பேர் மனங்களில் தான் பல விஷயங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம் எப்பொழுது அதை இறக்கி வைக்கிறோமோ அப்பொழுதுதான் மனம் சுத்தமாகும் மனதை சுத்தப்படுத்துவது மந்திரங்களாலும் விரதங்களாலும் வருவதற்கு வாய்ப்பில்லை ஒரு வினாடியே இருந்தாலும் முழு மன சுத்தத்தோடு அந்த விஷயத்தில் இருக்கிறீர்களா தியானத்தில் இருக்கிறீர்களா அந்த அது வாய்ப்பு எப்படி தெரியுமா குழந்தைகளை ரெண்டு விஷயத்தில் வரோங்க தியானம் ஒன்று ஸ்போர்ட்ஸ்ல வரோங்க இன்னொன்று வாசிக்கிறதுல வரும் புத்தக வாசிப்பும் விளையாட்டும் தான் நம்மை நூறு சதவிகிதம் ஒரு விஷயத்தில் தியானத்தோடு இருக்க வைக்கும்